ஹலோ பேஸ், அனைவரும் வணக்கம். முக்கியமா இரவோடு இரவா பெய்ரூட் மீது உக்கிரமா தாக்கிய இஸ்ரேல் நெருப்பு கோலமான நகரம். லெபனானின் பெய்ரூட் நகரம் மீது இஸ்ரேல் விமானப்படை இரவோடு இரவா உக்கிரமான தாக்குதலை முன்னெடுத்திருக்கு. சமீபத்தில் ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்ட அதே புறநகர் பகுதியில் தற்போது உக்கிரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. வெளியான இந்த வீடியோவில் பற்றி எரியும் கட்டிடங்களின் நடுவே நெருப்பு கோலம் உருவானது பதிவாகி இருக்கு. ஆனா இஸ்ரேல் ராணுவத்தின் இலக்கு குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. உள்ளூர் மக்கள் வெளியிட்டுள்ள தகவலுக்கு முன்னர் ட்ரோன்கள் பறக்கும் சத்தம் கேட்டதாகவும் பலமுறை தாக்குதல் நடத்தியதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே மக்கள் வெளியேற அறிவுறுத்திய இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மற்றும் அதன் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்த இருப்பதாக அறிவித்திருந்தது. தொடர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள இஸ்ரேல் ராணுவம் பெய்ரூட் பகுதியில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துவதாக குறிப்பிட்டுள்ளது. முக்கியமா ஹிஸ்புல்லா படைகள் கடந்த வாரத்தில் திகா பகுதியில் அமைந்துள்ள முகாம் ஒன்றில் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லா இஸ்ரேல் வான் தாக்குதலில் கொல்லப்பட்டார். மொத்தம் 80 குண்டுகளை வீசிய இஸ்ரேல் சுரங்கப்பாத மறைவிடங்களையும் தகர்த்துள்ளதாக அறிவித்தது. அந்த பதுங்குழியானது 50 மீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்தது என்றும் ஹிஸ்புல்லா படைகளின் பல மூத்த உறுப்பினர்கள் அந்த பதுங்குழியில காணப்பட்டதாகவும் கூறப்படுது. இஸ்ரேல் ராணுவம் பெய்ரூட்டில் தாக்குதல் நடத்தும் அதே வேளையில ஹிஸ்புல்லா படைகள் இஸ்ரேலின் சுமானா பகுதி நோக்கி ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. லெபனான் மீது ஊடுருவல்ல இதுவரை 444 ஹிஸ்புல்லா வீரர்களை கொன்றுள்ளதா இஸ்ரேல் ராணுவம் அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ஹிஸ்புல்லா படைகளின் 2000 முகாம்களும் அழிக்கப்பட்டுள்ளதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்கு. அதே நேரம் லெபனான் 2000 மக்களுக்கு மேல பலியாகியுள்ளாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. அதே நேரம் 4000 மக்களுக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. முக்கியமா லெபனான் மக்களை கொன்றொழிக்கும் இஸ்ரேலின் பாசிச பயங்கரவாதிற்கு முடிவு கூட்டம் அப்படின்னு ஈரான் வெளியிட்டிருக்கு. அமெரிக்கா உள்ளிட்ட பல ஏகாதிபத்திய நாடுகளின் கூட்டணியோடு பாலஸ்தீனத்தின் மீது போர் தொடுத்து கைப்பற்றி 40,000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்றொழித்த பாசிச இஸ்ரேல் அரசு தற்போது லெபனானை அழிக்க தொடங்கியிருக்கு. 40,000க்கும் மேற்பட்ட மக்களை படுகொலை செய்தோம், 80,000க்கும் மேற்பட்ட மக்களை படுகாயமுறை செய்து பாலஸ்தீனத்துக்கு சொந்தமான அந்த பாலஸ்தீனர்களை முற்றிலும் அழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அநீதிக்கு எதிராக உலகம் முழுவதும் மக்கள் போராடி வராங்க. பணக்கார இஸ்லாமிய நாட்டின் அரசுகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் போது சின்னஞ்சிறு நாடான லெபனான் இஸ்ரேலின் பாசிச நடவடிக்கைகளை எதிர்த்து நின்றது. விளைவா அந்த நாட்டின் மீது மிகப்பெரிய பயங்கரவாத நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது பாசிச இஸ்ரேல். ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ருல்லா படுகொலை, போராளிகள் பயன்படுத்திய பேஜர் கருவிகளில் வெடிமருந்து நிரப்பி ஆயிரக்கணக்கான இடங்களில் வெடிக்க செய்தது என லெபனான்ல மட்டும் ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றொழித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஐநா மன்றத்தில் லெபனான், ஈரான் உள்ளிட்ட நாடுகளை ஒழித்துக்கிட்டோம் என்று இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு கொக்கரித்த போது ஐநா மன்றம் வாயை மூடி அமைதியாகவே இருந்தது. இப்போது பெயரளவில் அமைதி பேச்சுவார்த்தை என ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. தற்போது நடைபெற்று வருவது போரல்ல. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளின் கூட்டணியுடன் தன்னை பாதுகாத்துக் கொண்டு சின்னஞ்சிறிய ஏழைகள் நாடுகளை அழித்துக் கொண்டிருக்கும் பாசிச இஸ்ரேலின் பயங்கரவாத நடவடிக்கை தான். பாலஸ்தீனமே இல்லாமல் ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. லெபனான் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ஈரானை அழிப்பதற்கு அமெரிக்க உதவியோடு இஸ்ரேல் முனைந்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்டு மூன்றாவது உலக போரை உருவாக்குவதற்கான எல்லா வேலைகளையும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கூட்டாளி நாடுகளான பிரான்ஸ், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை பாசிச இஸ்ரேல் அரசு உளவு பார்த்த நிகழ்வுகள் எல்லாம் வெளியே வருது. உலக நாடுகள் யாவற்றுக்கும் அடங்காத எல்லா நாடுகளிலும் தங்களுடைய உளவாளிகளை ஊடுருவி ஆட்டங்காண வைக்கும் பாசிச இஸ்ரேல் அரசு ஒழிக்கப்பட வேண்டும். அதே நேரம் ஹிஸ்புல்லாவிடம் மோதினா நான் தோப்போம் அப்படின்னு இஸ்ரேலை எச்சரித்த பாதுகாப்பு அமைச்சர். ஆம், லெபனான்ல தொடர்ந்து தாக்குதல் நடத்தினாலோ ஹிஸ்புல்லா அமைப்பை இதற்கு மேல தாக்கினாலோ இஸ்ரேல் போரில் தோல்வி அடைந்துவிடும் என முன்னாள் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் மோசே எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கல, இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பை எதிர்கொள்ள முடியும், அதற்கு வேறு வழிகளை பயன்படுத்த வேண்டும். நேருக்கு நேர் போர். ஆம், நேருக்கு நேர் போர் சரிப்பட்டு வராது. நேருக்கு நேர் போர் புரியும் பட்சத்தில் அது நமக்கே எதிராக மாறும். இஸ்ரேல் அந்த போர்ல தோல்வி அடைந்துவிடும். இஸ்ரேலிடம் அதற்கான பலமோ சாதகமான சூழலோ இல்லை என குறிப்பிட்டிருக்காரு. இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்திருக்கு. இதுல இஸ்ரேல் அடுத்தடுத்த பின்னடைவுகளை சந்திச்சு வருது. 2 நாட்களுக்கு முன்னாடி லெபனான் உள்ளே ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்றிருக்கு. அவர்களை தடுக்கும் விதமா லெபனான் படை வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஹிஸ்புல்லாவோட நடந்த சண்டையில 8 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. இஸ்ரேல் வீரர்களை துப்பாக்கியால் தாக்கியும் கையால் அடிச்சும் கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றுள்ளதா சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளது. அதே நேரம் லெபனானை குறிவச்சு தாக்குதலை விரிவுபடுத்திய இஸ்ரேல் காசா மீதான போரை தொடர்ந்து லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினரை குறிவச்சு இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதா சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. முக்கியமா லெபனான் தலைநகர் பெய்ரூட் புறநகர் பகுதியில் எல்லையில உள்ள தெற்கு லெபனான்ல தொடர்ந்து குண்டுகள் வீசப்பட்டு வருது. அதோடு லெபனானுக்குள்ள தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியுள்ள நிலையில இதுல இஸ்ரேல் படைகளுக்கும் மற்றும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினருக்கும் சண்டை நடந்து வருது. இஸ்ரேல் தாக்குதலால லெபனான்ல சுமார் 12 லட்சம் பேர் இடம்பெயர்ந்த இந்த நிலையில லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் விரிவுபடுத்தியிருக்கு. இதன் அடிப்படையில பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில குறிவச்சு வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுல சராமரியாக குண்டுகள் வீசப்பட்ட நிலையில லெபனானின் வடக்கு பகுதியில முதல் முறையா தாக்குதல் நடத்துச்சு. வடக்கு பெடாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது குண்டுகள் வீசப்பட்டது. இதே போல லெபனான் பள்ளத்தாக்கிலும் தாக்குதல் நடத்தப்பட்டது. மேலும் லெபனான் எல்லை பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டு வந்த நிலையில தற்போது வடக்கு பகுதியிலும் இஸ்ரேலின் தாக்குதல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா ஹிஸ்புல்லாவோட அடுத்த வாரிசும் கொலை பின்னடைவை சந்திக்குதா ஹிஸ்புல்லா? ஆம், லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல செப்டம்பர் 27ஆம் தேதி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். இதையடுத்து அந்த அமைப்பின் துணைத் தலைவரான ஹசேம் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு தலைமை வகிச்சார். அது மட்டும் கிடையாது, நஸ்ரல்லாவுடன் உடல் அமைப்பில் ஒத்திருக்கும் சாபுதீன் ஹிஸ்புல்லா ஆரம்ப காலத்திலேயே அந்த அமைப்பில் இணைந்தவர்களை ஒருவர். ஹிஸ்புல்லாவின் அரசியல் விவகாரத்துக்கு பொறுப்பாகவும் அந்த அமைப்பின் ஆயுதக்குழு உறுப்பினராகவும் செயல்பட்டிருந்தார். இந்த நிலையில் தான் ஹசன் நஸ்ருல்லாவின் மரணத்தை தொடர்ந்து பெய்ரூட் நகரில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அப்போது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹசேம் கொல்லப்பட்டதாக கூறப்படுது. ஆனா ஹசேம் மரணத்தை இஸ்ரேல் இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிக்கல. ஹசேம் மரணம் அடைஞ்சிருந்தா அது ஹிஸ்புல்லா அமைப்புக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என கூறப்படுது. முக்கியமா இஸ்ரேல் ஈரான் மத்திய கிழக்குல அணு ஆயுத போர் மூலம் ஆபத்தா? 6 முக்கிய கேள்விகள் இதுதான். கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் தனது தரைவழி படையெடுப்பை துவங்கியது. சிறிது நேரம் கழிச்சு ஈரான் இஸ்ரேலை நோக்கி 180க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியது. காசாவின் போர் இன்னும் நடந்து கொண்டிருக்கும் நிலையில மத்திய கிழக்குல ஒரு முழுமையான பிராந்திய மோதல் ஏற்படும் என்ற அச்சம் பரவலா உள்ளது. அதிகரிக்கும் இந்த அச்சுறுத்தல் எவ்வளவு பெரிய ஆபத்து, மோதல் ஏன் அதிகரிச்சது, அடுத்து என்ன நடக்கலாம்? ஆம், இஸ்ரேலின் நோக்கம் முதல்ல ஹெஸ்புல்லாவை வலுவிழக்க செய்வதாக இருந்தது என கூறும் லண்டன் பல்கலைக்கழகத்தின் பள்ளியின் பேராசிரியர் லீனா கதீப், இப்போது இஸ்ரேலின் வடக்கு பகுதியை பாதுகாக்கும் வகையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துவதும் ஹெஸ்புல்லாவை நிரந்தரமாக செயலிழக்க செய்வதும் இஸ்ரேலின் இலக்குகளா மாறிவிட்டதா தெரிகிறது. இஸ்ரேலின் இலக்கப்படி இருந்தாலும் கூட ஹெஸ்புல்லாவுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்த முடிந்தாலும் இஸ்ரேலின் ராணுவ தாக்குதலால ஹெஸ்புல்லாவை முற்றிலுமா அழித்துவிட முடியாதுங்கிறார் அவர். இஸ்ரேல் தனது பரப்பளவை விரிவாக்க நோக்கத்தை கொண்டிருப்பதாகவும் கருதுறாரு. முதல்ல வடக்கு இஸ்ரேல் மக்களை இடம்பெயர வைத்த ஹெஸ்புல்லாவின் தாக்குதலை எதிர்த்து அந்த பிரச்சனையை சரி செய்வதன் மூலம் அப்பகுதி மக்களை மீண்டும் அங்கு குடியமர்த்த இஸ்ரேல் நினைத்தது என்கிறார் அவர். ஆனா இப்போது இஸ்ரேல் அரசு மதக்குழுக்களையும் அங்கு அனுப்புகிறது. எனவே அதன் எல்லையை விரிவுபடுத்தும் நோக்கமாக கூட இது இருக்கலாங்கிறார் அவர். சிரியா மற்றும் ஈராக்கான முன்னாள் அமெரிக்க தூதர் ராபர்ட் ஹிஸ்புல்லா மீது லெபனான் அரசு தனது அதிகாரத்தை நிலைநிறுத்த வேண்டும் என இஸ்ரேல் விரும்புவதா சொல்றாரு. ஆனா இது மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடும் என்று அவர் எச்சரிக்கிறார். இஸ்ரேல் லெபனானுக்கு எதிராக தரவழி போற 1982 முன்னெடுத்தது. பாலஸ்தீனிய விடுதலை அமைப்புக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட இந்த போர் லெபனான் எல்லையில வசிக்கும் இஸ்ரேலிய குடிமக்களை நீண்ட காலத்துக்கு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. ஆகவே தற்போதைக்கு நிலைமை கட்டுக்குள் கொண்டு வருவது மட்டுமே இஸ்ரேல் நோக்கமா இருந்தா வடக்கு இஸ்ரேலில் இடம்பெயர்ந்த 60,000 மக்கள் வீடு திரும்ப வாய்ப்புண்டு. ராணுவத்துக்கு உரிய பதிலடி கொடுக்க ஆயத்தமாகி வரும் இஸ்ரேல் அடுத்தடுத்து நடக்க போகும் விபரீதம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் தொடங்கியது. ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் மோதல் தொடங்கி நாளையுடன் ஓராண்டு முடியுது. தற்போது வரை போர் நடைபெற்று வரும் நிலையில பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்ததோடு பலர் வீடு மற்றும் உடைமைகளை இழந்து தவித்து வராங்க. மேலும் இந்த மோதலானது மூன்றாம் உலக போருக்கும் வழிவகுத்து வருது. காரணம், இஸ்ரேலின் தென்மேற்குல காசா முனை அமைஞ்சிருக்கு. வடக்கு பகுதி எல்லையில லெபனான் அமைந்துள்ளது. காசா மீது தாக்குதல் நடத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹமாஸுக்கு ஆதரவா ஈரான் ஆதரவு பெற்ற லெபனான் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் எல்லை அருகே தாக்குதல் நடத்தி வருது. இதனால இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான மோதல் போக்கு அதிகரித்து வருது. இந்த வார தொடக்கத்துல ஈரான் இஸ்ரேல் மீது 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் வீசியது. இது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கும் என உலக தலைவர்கள் பலர் எச்சரித்தாங்க. இதற்கு ஈரான் நிச்சயம் பதிலளிக்கும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்தார். தொடர்ந்து லெபனான், ஈரான், இஸ்ரேல் தாக்குதல் நடைபெற்று வருது. இந்த நிலையில் தான் தங்கள் நாட்டுக்குள்ள புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் 1600 பேரை படுகொலை செய்த நினைவு நாளையொட்டி அக்டோபர் 7 ஈரான் மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருவதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்கு. இது குறித்து இஸ்ரேல் ராணுவ உயரதிகாரி தெரிவித்தது, இஸ்ரேலில் ஹமாஸ் படையினர் தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைவதை ஒட்டி பல்வேறு முனைகளிலும் எங்களது ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்த முடிவு செய்துள்ளோம். அதன் ஒரு பகுதியா இஸ்ரேல் மீது இதுவரை இல்லாத வகையிலும் சட்டத்துக்கு விரோதமா ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு உரிய பதிலடி கொடுப்பதற்கு ஆயத்தமாக வருகிறார் என தெரிவித்தார்.